யோசுவாவை குறித்து பார்க்கிறோம். யோசுவா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் இடையில் தடுத்து நிற்பது எரிகோ கோட்டை. எரிகோ கோட்டையை த- தகர்க்கிறதுக்கு இவர்கள் ஆயுதங்களை பயன்படுத்தவில்லை, எக்காலங்களை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஏழு நாள் சுத்தணும். எரிகோ ராஜா முதல் நாள் சுத்துறதை பார்த்தாரு, ஒரு சுத்து சுத்திட்டு போயிட்டாங்க. ஆறு சுத்து, ஏழாவது நாள் ஏழு சுத்து சுத்திட்டு போயிருவாங்கன்னு பார்த்தாங்க. ஏழு நாளும் பேசவே இல்லை. ஏன் பேசல அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுவாங்க, இல்ல தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க. கர்த்தருக்கென்று பணிகளை செய்யும் பொழுது பேசாம பணிகளை செய்யணும், சரிங்களா? கர்த்தர் சொன்னபடி யோசுவாவின் கட்டளைப்படி ஏழு தரம் சுற்றி முடிந்த உடனே இவர்கள் எக்காலம் ஊதி ஆர்ப்பரித்தார்கள். ஆமோஸ் புஸ்தகம் மூணு ஆறுல பாத்தீங்கன்னா, எக்காலம் ஊதினால் ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ அப்படின்னு ஒரு வசனம். அந்த கலக்கத்துல அவங்க ஊதுன ஊது, அந்த கலக்கத்துல எரிகோ கோட்டை கீழே விழுந்தது அப்படின்னு பாக்குறோம். ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு நல்ல வசனம் இருக்கு. எக்காலம் தொனிக்கும் பொழுது நாமெல்லாம் ஒரு நொடி பொழுதிலே மறுரூபமாவோம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? எக்காலம் தொனிக்கும் போது எப்படி ஒரு நொடி பொழுதிலே மறுரூபமாவோம்? அதுக்குதான் முன்னுதாரணமா அந்த எரிகோ கோட்டை படபடபடன்னு விழுந்துருச்சு பாருங்க. பெரிய கோட்டையை படபடபடன்னு விழுகும் பொழுது இந்த மண்ணான சரீரம் மறுரூபமாவது சாதாரண காரியம். யோசுவா எரிகோவை பிடிக்க ஆயுதங்களை பயன்படுத்தவில்லை, அவன் எக்காலத்தை பயன்படுத்தினான்.